அதாவது கிரகங்கள் தான் தெய்வத்துக்கே பேர் கொடுக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது எப்படி கிரகங்கள் தெய்வங்களுக்கு பேர் கொடுக்குது?
எல்லாத்துக்கும் ஒரு நாய்க்கு கூட நாயின்னு பேர் கொடுத்தது கிரகங்கள் தான். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு இல்லையா? இந்த பெயர்கள் உருவாகிறதும் வந்து இப்போ சந்திரசேகரன் ஒருத்தருக்கு பேர் இருக்குன்னா நிச்சயம் அவருடைய ஜாதகத்தில் இப்போ இறைவனுக்கு மட்டும் யார் பேர் கொடுத்தா?
ம்
ஒவ்வொரு இறைவனுக்கும் நம்ம தான் பேர் சுட்டணும்.
ம் ம்
எப்படி பேர் சுட்டுறோம்? இந்த பெயர்களே பலன்களையும் கொடுக்கும்.
ம்
எந்த வகையில் பலன்களை கொடுக்கும்? ஒரு கிரகம் சந்திரனும் குருவும் இணைஞ்சிருக்குன்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அதே கிரகம், அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ கோச்சார சனியோ அல்லது மற்ற பாபகிரகங்களோ அந்த சுக்கிரனை பார்வை செய்யும்போது அவங்க வீட்டில் ஒரு துக்க காரியங்களோ அல்லது
பிரச்சனைக்கு உரிய நபர் இந்த பேர் கொண்டவர் தான் வருவார்.
இந்த பெயர்களெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும், நிச்சயம் வரும். நம்ம வீட்டில் 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்.
கோச்சார குரு நகர்ந்து வந்து அந்த சுக்கிரனை பார்வை செய்யும் பொழுது உங்களுக்கு தொழிலுக்கு,
உங்கள்கிட்ட வந்தவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க இல்லையா?
இப்போ சமீபத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்தார். எனக்கு ஜாதகத்துலலாம் நம்பிக்கை இல்லை.
ம்.
ஆனால் எந்த இடத்துல அவர் என்னுடைய பிடிமானத்துக்குள்ளே வந்தாருன்னா, ஒவ்வொரு ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு துணுக்குக்கும் நிறைய
அதே மாதிரி இந்த வீ பேர் கொண்டவங்க, வனிதா, வாணி, இந்த பேர் கொண்டவங்களாம் அகங்காரம் ஆணவமாக இருப்பாங்களா என்ன?
இந்த வாழை வந்துட்டாலே அவன் கதை முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்னதான் இருக்குது உலகத்தில்?
ம் ம் ம்.
இன்னும் பெயர்கள் இருக்குது, அந்த பெயர்களை உருவாக்கின கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகங்களோட வலு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு சார்.
அதை பார்க்குற கோச்சாரம் எல்லாமே இருக்குல்ல, அடங்கியிருக்குல்ல.
இப்படி சொல்கிறதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள்.
ம் ம் ம்.
சாப்பிட்டீங்களா, நான் சாப்பிட்டேன்ற மாதிரி தான். மற்றபடி அதுக்குண்டான எந்த விதமான நிகழ்ச்சியும் நடக்காது. அதில்
இப்போ ஜடப்பொருள்களுக்கும் கிரகங்கள் தானே பேர் கொடுத்துருக்கோம்.
ஜட பொருட்களுக்கு கிரகம் பெயர் கொடுக்கறது மாத்திரமல்ல, இந்த ஒரே நிலக்கரியை கொண்டு நம்ம பல காரியங்கள் சாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கணும், பணம் நிறையா வேணும், பணமே இல்லை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ம் ம்.
ரொம்ப சுலபம்.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்லுங்க சார். வணக்கம்.
அதாவது கிரகங்கள் தான் தெய்வத்துக்கே பேர் கொடுக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க. கிரகங்கள் தான் மனுஷனுக்கும் பேர் கொடுக்குது, தெய்வங்களுக்கும் பேர் கொடுக்குது, அசையா பொருட்கள் அத்தனைக்குமே கிரகங்கள் தான் பேர் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ சமீப காலமாக பேர்கள் வச்சு சில விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதை முத முதல்ல கண்டுபிடிச்சவர் நம்ம ஐயா நெல்லைக்கே வசந்தன் ஐயா தான்.
ஆமாம்
அவரோட அந்த அனுபவத்தில் தான் நீங்கள் சொல்லுவீங்க.
ஆமாம்.
அது எப்படி கிரகங்கள் தெய்வங்களுக்கு பேர் கொடுக்குது?
அது கிரகங்கள் தெய்வங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு நாய்க்கு கூட நாயின்னு பேர் கொடுத்தது கிரகங்கள் தான். எல்லா விஷயமும் ஒரு பேரும் வந்து கிரகங்களுக்கு கட்டுப்பட்டது தான். இப்போ ஒரு சட்டைன்றோம், அதே சட்டைக்கு மேலே போடும் பொழுது அது கோட்டுங்கிறோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு இல்லையா? இந்த பெயர்கள் உருவாகிறதும் வந்து ஒரு கிரகத்தின் அசைவுனாலையும் அதனால் உருவாகிற ஒரு ஒரு தன்மை தான் இது. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பெயர்களை வந்து நம்ம வச்சு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வைக்கலை, அது உண்மை அதுதான்.
ஆமாம், நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். நம்ம தாத்தா வச்சாரு, அப்பா வச்சாருலாம் சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
இன்னும் காரைக்குடி பக்கமெல்லாம் போய் பார்த்தோம்னா நிறைய பேர் அழகப்பன் மகன் பழனியப்பன், பழனியப்பன் மகன் அழகப்பன், அழகப்பன் மகன் பழனியப்பன், இப்படி தொடர்ச்சியாக வரும். இது பாரம்பரியத்தை கொண்டு வர்றது. ஆனால் ஒரு மனிதருக்கு பெயர் உருவாகும் பொழுது இப்போது சேகர்ன்ற கிரகம், சேகர்ன்ற பேர் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு தான். இப்போ சந்திரசேகரன் ஒருத்தருக்கு பேர் இருக்குன்னா நிச்சயம் அவருடைய ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் இணைஞ்சிருக்கும்.
ம் ம்
அல்லது சந்திரன் வீட்டில் குரு இருப்பார், அல்லது குரு வீட்டில் சந்திரன் இருப்பார்.
ம்
இந்த இணைவு இல்லாமல் அவருக்கு சந்திரசேகர்னு பேர் வர வாய்ப்பே இல்லை. இது போல் ஒவ்வொரு பெயர்களுக்கும் அப்படி தான்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
இப்போ சதீஷ்குமார் அப்படின்ற பேர் அப்படின்னா சூரியன், புதன், சனி இந்த மூன்று கிரகங்கள் இணைவு வரணும்.
ம்
அல்லது சூரியன் சனி புதன் வீட்டில் இருக்கணும், இல்லை சூரியன் புதன் சனி வீட்டில் இருக்கணும்.
ம் ம்
ஏதாவது ஒரு வகையில் இந்த மூன்று கிரகங்கள் தொடர்பு இருந்தால் தான் சதீஷ்குமார்ன்ற பேரும் வரும். இப்போ மனிதர்களுக்கு அப்படி தான் பேர் கொடுக்குது. இப்போ இறைவனுக்கு மட்டும் யார் பேர் கொடுத்தா? அவங்களே வந்தாங்க. வரும் பொழுது அவங்க தனக்கு பேர் வச்சுட்டா வந்தாங்க.
ம் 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 ம்
நம்ம தான் பேர் சூட்டணும். ஒவ்வொரு இறைவனுக்கும் நம்ம தான் பேர் சூட்டணும். எப்படி பேர் சூட்டுறோம்? இப்போ ஒரு இடத்துல ஒரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்க.
ம் ம்
அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் வந்து ஒரு கோயிலை கட்டுவான். கோயிலை கட்டிட்டு அந்த இடத்துல ஒரு முருகனை தூக்கி வச்சிருவான்.
ம்
ஏன்னா அந்த இடத்துல செவ்வாயோட அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அதனால் அவனுக்கு வந்து அந்த இடத்துல முருகன் கோயில் கட்டணும்னு தான் தோணும்.
ம் ம்
மற்ற கோயிலை அங்கே வைக்க முடியாது. முருகன் கோயிலை மட்டும் கட்டினா பத்தாது. இது வெறும் செவ்வாயோட தன்மையாக இருந்தால் இது வெறும் முருகனை வைப்பான். இதே செவ்வாயும் சனியும் கலந்த கலவையாக இருந்தால் சுப்பிரமணியர்னு வச்சுட்டு போயிடுவான்.
பேர் வைப்பாங்க. ஆமாம்.
செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்ததாக இருந்தால் தண்டபாணின்னு வச்சுட்டு போயிடுவான்.
ம்
அப்போ ஒரே முருகன் தான், ஆனால் பெயர்கள் மாறுபடுது இல்லையா?
ம் ம்
அந்த பெயர்கள் மாறுபடுறது இந்த கிரக அதிர்வலைகளால் மட்டும்தான்.
ம்
மனிதனோட பெயர்கள் எப்படி ஒரு கிரகங்கள் நிர்ணயிக்குதோ அதே போல் இறைவனோட பெயர்களையும் கிரகங்கள் தான் நிர்ணயிக்குது.
ம்
இது எல்லாமே ஒரு எனர்ஜி பேஸ்டு தான். ஒரு எனர்ஜியை சார்ந்தது தான் ஜோதிடமும், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தான் இந்த பெயர்கள்.
ம் ம்
இந்த பெயர்களே பலன்களையும் கொடுக்கும்.
ம்
எந்த வகையில் பலன்களை கொடுக்கும்? ஒரு கிரகம் சந்திரனும் குருவும் இணைஞ்சிருக்குன்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அதே கிரகம் இப்போ வந்து அவங்களுக்கு என்ன பலன்களை செய்யுது, இந்த குருவை வந்து என்ன கிரகம் பார்வை செய்யுது, இப்போ அவர் இடம் வாங்குவாரா, இடத்தை விற்பனை செய்வாரா அப்படின்றது.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களை பார்க்குறேன்.
ம்
இப்போ உங்களுடைய பெயர் செவ்வாயுடைய பெயர் இல்லையா?
ம் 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 ம்
செந்தில்ன்ற பெயர் செவ்வாயினுடைய பெயர். இப்போ செவ்வாயை கோச்சார சனி பார்வை செஞ்சுட்டு இருந்தால் அதை கேட்கலாம், சார் உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்ததா, காலில் ஒரு பிரச்சனை வந்ததா, இல்லை அடிபட்டுதா அப்படின்றத கேட்கலாம்.
ம் ம்
ஏன்னா இன்றைய கோச்சார சனி பார்வையில் செவ்வாய் இருக்குது.
ம் ம்
இந்த நேரத்தில் நான் சரவணனை பார்க்குறேன் அல்லது செந்திலை பார்க்குறேன், இந்த ரெண்டு பேரும் செவ்வாயினுடைய பேர்.
ம் ம்
அப்போ அவங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க அப்படின்றது ஒரு யூகம் மட்டும் கிடையாது, இதுதான் நிதர்சனமான உண்மை.
ம் நிச்சயமா நிச்சயமா சார். அதே மாதிரி நீங்கள் பேர்கள் எப்படி நம்மளும் நான் கிளாஸ் உங்கள்கிட்ட படித்ததுனால சொல்கிறேன்.
ஒரு கோயிலுக்கு போகிறப்போ இந்த பேர் கொண்டவங்களை பார்ப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. கரெக்டாக அந்த பேர் கொண்டவங்களாம் வர்றாங்க. அதுவும் இதில் பார்க்க முடியுமா சார்?
நிச்சயமாக சொல்ல முடியும் சார். அதாவது ஒரு ஜாதகம்ன்றது அது நம்ம விலைக்கு வாங்கிட்டு வந்ததா? இப்போ உங்களுக்கு பிறந்த நேரத்தில் ஒரு ஜாதகம் இருக்குது, அது நீங்கள் விலைக்கு வாங்கினதா? இல்லை, அது அந்த நேரத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தில் எடுத்த ஒரு ஃபோட்டோகிராஃப், அவ்வளோதான். அடுத்த ஒரு நாள் கழிச்சு கூட அந்த சந்திரங்க மாறி வேறு இடத்துக்கு போயிருக்கும், ராசி மாறிக்கிட்டே இருக்கும், கிரகங்கள் சுழண்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நிமிடத்தில் நின்ற அந்த பொழுது தான் கிரகங்கள் சுழண்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் நம்மளை மட்டும் கட்டுப்படுத்துவது கிடையாது. நம்மளுடைய புறச்சூழ்நிலையும், நம்ம வீட்டு அருகில் யார் வசிக்கணும், நம்மளுடைய எதிர்த்த வீட்டில் யார் இருப்பா, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் யார் இருப்பா, மூணாவது வீட்டில் என்ன நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த கிரகத்தை கொண்டே பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்? உங்கள் ஜாதகத்தை கொண்டு எப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்? இவன் ஏதோ சொல்கிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது நீங்கள் லக்னம் அப்படின்னா உங்களுடைய 4ஆம் வீடு நீங்கள் வசிக்கக்கூடிய இடம், 3ஆம் வீடுங்கிறது உங்கள் பக்கத்து வீடு, 5ஆம் வீடுன்றது உங்கள் பக்கத்து வீடு. அப்போ 5ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இப்போ உங்கள் வீட்டு அருகில் லக்ஷ்மின்னு ஒருத்தவங்க வசிப்பாங்க, சரிங்களா? அல்ல லதான்ற பேர்லையோ ஸ்ரீன்னு பேர் கொண்டவங்களோ ஒருத்தவங்க நிச்சயம் அங்கே இருப்பாங்க. இப்போ கோச்சார குரு அங்கே பார்வை செய்யும் பொழுது இப்போ அவங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடக்கும். இப்போ கோச்சார சனியோ அல்லது மற்ற பாபகிரங்களோ அந்த சுக்கிரனை பார்வை செய்யும் போது அவங்க வீட்டில் ஒரு துக்க காரியங்களோ அல்லது தீட்டோ அல்லது சடங்கோ ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கும். இப்போது நம்மளை மட்டும் இதை கட்டுப்படுத்தாது, நம்ம ஜாதகத்தை கொண்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு நடக்கிற நிகழ்வுகளையும் பொருத்தி பார்க்க முடியும். இந்த என்கேவி சிஸ்டம்ங்கிறது ஒரு விசாலமான ஒரு திரட்சியான ஒரு கண்டுபிடிப்பு. இதை கொண்டு நம்ம என்ன வேணால் செய்ய முடியும். நம்ம ஜாதகத்தை கொண்டு அடுத்தவங்களுடைய பலன்களையும் ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம்.
நிச்சயமா.
இப்போ என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்றத எடுத்துட்டோம்னா 12ஆம் வீட்டில் இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்குது. இப்போ செவ்வாய் தான் உங்களுடைய பேர், செவ்வாயுடைய பெயர் செந்திலுடைய பெயர். இப்போ நீங்கள் எனக்கு அறிமுகம் ஆனதுல இருந்து சில காரியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கும் தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ செவ்வாய் வந்து எனக்கு தன்னுடைய வீட்டை 8ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்வை செய்வார். அப்போ செவ்வாய் எனக்கு பலம் கொண்டவர். அப்போ இந்த செந்தில்னு பேர் கொண்டவங்க, முருகன்னு பேர் கொண்டவங்க, சரவணன்னு பேர் கொண்டவங்கலாம் என்னுடைய க்ளோஸாகவே கடந்த காலத்திலேருந்து வர்றாங்க. என்னோட இளமை காலத்திலிருந்தே இந்த பேர்கள் தான் என்னை கடந்து வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் 6ஆம் வீட்டுக்கு எதிர்த்த வீடு இல்லையாது, எங்களுடைய 4ஆம் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்குக்கார பேர் செந்தில். எங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு எதிர்த்த வீட்டுக்காரனுடைய பெயர் செந்தில். அப்போது இந்த 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடுன்றது நேர் எதிர் வீடு வருது இல்லையா? இது போல் எதிரில் வசிக்கிறவங்க பேரும் வரும். நடக்கிற சம்பவங்கள் உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்தாலே அது போல தான். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, 7ஆம் வீடை வைத்து தான் நீங்கள் சந்திக்க போகும் நபரை பற்றி சொல்கிறது. நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு இல்லை, எந்த ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சினிமாவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, 7ஆம் வீடு தான். இந்த 7ஆம் வீட்டில் உங்களுக்கு அதே சுக்கிரன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போகிறப்ப அதே லக்ஷ்மின்னு பேர் கொண்ட ஒருத்தங்களை அங்கே சந்திப்பீங்க. அவங்க என்ன கலர் உடை உடுத்திட்டு வந்திருப்பாங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு உண்டான நிறம் பிங்க் நிறம் அல்லது வெண்பட்டு நிறம். அப்போ அந்த பிங்க் நிறம் உடை உடுத்திட்டு வருவாங்கன்றதை சொல்லிடலாம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் மாறுதல் சொல்லிக்கிட்டே வரலாம். வயதானவர்களாக வந்தால் எப்படி, இளைஞர்களாக வந்தால் எப்படி, குழந்தையாக வந்தால் எப்படி, இது எல்லாமே ஜாதகத்தில் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான சந்திப்புகளும் நிகழ்வுகளும் தான் நடத்திட்டு வரோம். நம்ம சந்திக்கிற நபரும் கிரகங்களுக்கு கட்டுப்பட்டவரே.
நிச்சயமா நிச்சயமா சார். அதே மாதிரி பிரச்சனைக்குரிய நபர் இந்த பேர் கொண்டவர் தான் வருவார். இல்லை உங்களுக்கு லாபம், உங்கள் வாழ்க்கையில் உங்களை வளர்த்து விட போகிறோம் இந்த பேர் கொண்டு வரலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம?
ரொம்ப சுலபமான விஷயம் சார் இது. இப்போது நமக்கு நிரந்தர நண்பர்களும் இருக்க மாட்டாங்க, நிரந்தர பகைவர்களும் இருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு பேர் வச்சுக்குவோம், ரவின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த ரவின்றவர் எனக்கு நீண்ட காலமாக நண்பராகவே இருந்துக்கிட்டு வரலாம், நானும் அவருடைய தொடர்பில் இருந்துக்கிட்டே வருவேன். ஆனால் கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சியாகி வந்து இந்த என்னுடைய ஜாதகத்தில் உள்ள சூரியனை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் அந்த ரவியால் எனக்கு பிரச்சனை உருவாகும். ரவி என்னை விட்டு விலகி செல்வார், அவர் எனக்கு துரோகம் செய்வார். அப்போது இந்த காலகட்டத்தில் இந்த பேர் உள்ள ஆள், சூரியனின் பேர் கொண்ட ஆள்கிட்ட நீ ஜாகிரதையாயிரு. இப்போது சூரியனின் பேர் மற்ற பேர்கள் எவ்வளோ நூற்றுக்கணக்கான பேர்கள் இருக்கு. இந்த பெயர்களெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும், நிச்சயம் வரும். இப்போது ஒரு ஆளாளாக நமக்கு சகாயம் கிடைக்கணும், அவரால் நமக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் கிடைக்கணும் எதிர்பார்க்குறோம். நம்ம வீட்டில் 10ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்குவோம், அந்த கிரகம் அதே சுக்கிரனாக வச்சுப்போம். கோச்சார குரு நகர்ந்து வந்து அந்த சுக்கிரனை பார்வை செய்யும் பொழுது உங்கள் தொழிலுக்கு லக்ஷ்மின்னு பேர் கொண்ட ஆளோ அல்லது ஸ்ரீன்னு பேர் கொண்ட ஆளோ நிச்சயம் உதவி செய்வாங்க. உதவி செய்கிறதும் நமக்கு துரோகம் செய்கிறதும் மற்ற பாவகரங்களை கொண்டு தான் நம்ம முடிவுக்கு வரணுமே தவிர நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா சார். சார் அதே மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட வந்தவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க இல்லையா, இந்த பேர்களை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு சொல்லுங்கள் சார்.
இப்போ சமீபத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்தார். அவர் வந்து வந்தப்போ அவர் மொதல் வார்த்தை என்ன சொன்னார்னா, எனக்கு ஜாதகத்துலலாம் நம்பிக்கை இல்லை, இப்போது கொஞ்ச காலமாக தான் இது என்னான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் உங்களுடைய வீடியோ பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் அப்பீலிங்காக இருந்தது, அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் சரியான்னு பார்க்குறேன்ட்டு உட்காந்துட்டார். இது என்னடா வந்த சோதனை அப்படின்னுட்டு சரி வாங்க உட்காருங்கன்னு அவருடைய பலன்களை மெல்ல சொல்ல தொடங்கினேன். அதுக்கெல்லாம் அவர் அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் சரிங்கிறாரா இல்லைங்கிறாரான்றது கடைசியாக அவர் சொன்னார், அது நீங்கள் சொன்னதெல்லாம் சரின்ட்டு. ஆனால் எந்த இடத்துல அவர் என்னுடைய பிடிமானத்துக்குள்ளே வந்தாருன்னா, அவருடைய லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் புதனும் சூரியனும். அப்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், ராதாகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் அப்படின்னு உங்களுக்கு யாரா தெரியுமா, உங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்காங்களான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இந்த ராதாகிருஷ்ணன் தான் என்னுடைய ஓனர், அந்த ராதாகிருஷ்ணன் தான் என்னை கடந்த 3 வருடம் முன்னாடி வேலையை விட்டு நீக்கினார், நான் அதனால தான் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ராதாகிருஷ்ணன்ட்டு எனக்கு திரும்ப வேலை கிடைக்குமா அப்படின்றதான் அவருடைய கேள்வி. இப்போது குரு வந்து அந்த இடத்த பார்வை செய்ய போகிறார். அதாவது ராதாகிருஷ்ணன்ற ஒரு இடத்தையே குரு பார்வை செய்ய போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பழையபடி அதே ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு வேலை கொடுப்பார் அப்படின்னோடனே அவருக்கு அந்த பேர் சொன்ன மாத்திரத்திலேயே பேர் எப்படிங்க சொல்ல முடியும்? அது எங்கள் ஓனர் பேர் எப்படி சொன்னீங்க? 10ஆம் வீட்டில் சூரியன் புதன் இருந்தால் ராதாகிருஷ்ணன் பேர் வரும், இல்லை ராமகிருஷ்ணன் பேர் வரும், இல்லை நடராஜன் பேர் வரும். இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. இதில் 1-2 பேர்கள் இவை. இதில் நம்ம தொழில் ஸ்தானத்தில் சம்மந்தப்பட்டால் நம்ம தொழில் செய்யும் இடத்துல அப்படிப்பட்ட ஆள் இருப்பான். நம்ம 4ஆம் வீட்டில் சம்மந்தப்பட்டால் நம்ம வீட்டுக்கு அருகாமையில் அப்படி குடியிருப்பான். 7ஆம் வீட்டோட தொடர்பு இருந்தால் மனைவி அல்லது கணவருடைய சொந்த பந்தங்களில் அந்த மாதிரியான ஆட்கள் இருப்பான். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு துணுக்குக்கும் நிறைய அர்த்தங்கள் உண்டு. அதுக்கு நிறைய பலாபலங்கள் உண்டு.
இந்த ஏன் இந்த டாபிக் எனக்கு ஆரம்பிச்சோன்னாங்க, சமீபத்தில் ஒரு 4-5 வீடியோ பார்க்குறப்ப நான் உங்கள்கிட்ட கேட்க நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதுக்கெல்லாம் அத்தாரிட்டி யாருன்னா ஐயா தான், வசந்தன் ஐயா தான். அதுக்கப்புறம் நீங்கள் அவர் ஃபாலோயராக இருக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சரவணன்ற பேர் வச்சவங்க, காயத்ரின்னு பேர் வச்சவங்க, வசந்தா வாசுகின்னு பேர் வச்சவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க. கிரகங்கள் பேர் கொடுத்தா இப்படித்தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். கார்த்தின்னு பேர் வச்சவங்க கல்யாணமே ஆகாது, கல்யாணத்தில் பிரச்சனை வருன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் உண்மையாங்க?
அதாவது ஒரு பெயர்கள் கிரகங்கள் கொடுக்கறது தான். அந்த கிரகங்களின்றி அந்த பெயர் அவருக்கு உருவாக வாய்ப்பே இல்லை. இப்போ எனக்கு இருக்கக்கூடிய அதே கிரக அமைப்பு இன்னொரு நபருக்கு உண்டா? என் பெயர் கொண்ட அதே ஆளுக்கு இருக்குமா? இப்போ சூரியன் புதன் சனி என்னுடைய ஜாதகத்தில் யோகாதிபதி, அப்போது எனக்கு ஒரு சில பலன்களை தரும். இதே என் பெயர் கொண்ட ஆட்களில் எவ்வளோ பேர் 4 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணவங்களையும் நான் பார்த்துருக்கேன். என் பெயர் கொண்டவர்கள்லேயே முழு நேர குடிகாரர்களையும் நான் பார்த்துருக்கேன். இப்போது ஆளுக்கு ஆள் எப்படி வித்தியாசப்படுது? இப்போ கிரகங்கள் மட்டும் கிடையாது. நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து அது நேமியாலஜின்ற மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ளே அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, ஜாதகத்தை வச்சு தான் அவங்களும் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது இந்த பேரை வச்சவங்க
இல்லை, அவங்க அப்படி சேர்த்துக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையான நெல்லை வசந்தன் ஐயாவுடைய முறை எப்படின்னா, கிரகங்கள் தான் பேர் கொடுக்குது. ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு பேர் கொடுக்கணும் அப்படின்னா எந்தெந்த பாவங்கள் வலுவாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த கிரகங்கள் வலுவாக இருந்தால் தான் அந்த பேர் அன்னாருக்கு கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு காயத்ரின்ற பெயர், காயத்ரின்ற பெயர் இப்போ மீன லக்னமாக இருக்காங்கன்னு வைங்க, 5ஆம் பாவாதிபதி சந்திரன். காயத்ரின்னா முதல் என்ன கிரகம்ன்றது தெரிஞ்சுக்கணும். காயம் அப்படின்றது உடலை குறிக்கக்கூடிய சொல், இது சந்திரனை குறிக்கும். இப்போ 5ஆம் பாவாதிபதி சந்திரனாகி தனஸ்தானத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தில் அவங்க மேல்நோக்கி செல்வாங்க. மீன லக்னத்துக்கு 5 கூடையவன் 2ஆம் வீட்டில் இருக்காருன்னு வைங்க, அவங்க பொருளாதாரத்தை நோக்கி போவாங்க.
இல்லைங்க, பொருளாதாரத்தை பற்றி அவங்க சொல்லலை. அவங்க சொல்கிறது என்னன்னா, காயத்ரின்னு பேர் வச்சாலும் அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை வந்துடும், இவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒரு மொட்டையாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடாது. இப்போ என் பெயர் கொண்டவனே நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நல்லவனும் இருப்பான், ஒரு கெட்டவனும் இருப்பான், ஒரு அயோக்கியனும் இருப்பான், ஒரு ஞானியும் இருப்பான். இப்போது அவங்கவுங்க ஜாதகம் தான் அதை தீர்மானம் பண்ணுமே தவிர மற்ற மாதிரி இந்த மாதிரி மொட்டையாக ஒரு பேரை வச்சு இவங்க எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னா, காயத்ரின்னு தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த 50,000 பேரும் இது மாதிரி அம்மா வீட்டிலே இருந்துட்டா எப்படி பொழப்பு ஓடும்?
இது ஒவ்வொரு ஜாதகம் தான் இதை தீர்மானம் பண்ணுமே தவிர.
சரவணன் பேர் வச்சிருந்தா அவங்க இப்போ ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க, குடிப்பழக்கத்துக்கும் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க, இல்லை அவங்க சார்ந்திருப்பவர்கள் அந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த கார்த்தின்னு பேர் வச்சிருந்தவங்களுக்கு கல்யாணம் டிலே ஆகும், இல்லை வேகமா கல்யாணம் முடிச்சா கல்யாண வாழ்க்கையே முறிவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் கேட்டுக்கிட்டேன்.
இந்த சரவணன்னு பேர் உள்ளவங்க இல்லை அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க குடிகாரனாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான ஒரு வார்த்தை. இப்போ என்னை சார்ந்து இருக்கிறவங்களே நிறைய பேர் குடிக்கிறாங்க, உங்களை சார்ந்து உள்ளவங்களும் நிறைய பேர் குடிப்பாங்க.
ம் ம்
இந்த பழக்க வழக்கம் உள்ளவங்க இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் குடி பழக்கத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு சொன்னோம்னா இது மொட்டை தலையை போய் திருப்பதியில் தேடின மாதிரி தான்.
ம் ம்
இது சும்மா ஒரு பொதுவான ஒரு விஷயந்தானே தவிர இதை கொண்டெல்லாம் ஒரு ஆளை வந்து தீர்மானம் பண்ண முடியாது. அப்புறம் அந்த ஜாதகம்னு எதுக்கு இருக்குது, அந்த கிரகம் வலுவுன்னு எதுக்கு இருக்குது, அது பெற்ற ஆதிபத்தியம்னு எதுக்கு இருக்குது?
ம்
அந்த செவ்வாயின்ற பேர் பலமானதுனாலேயே அவன் சரவணனோ செந்தில்னோ பேர் கொண்டவங்களா ஆவாங்க. இப்போ அந்த கிரகம் அவங்களுக்கு நன்மையை செய்ய தயாராக இருக்கும் பொழுது எப்படி அவங்க எதிர்மறையான விஷயத்துக்குள்ளே போய் சிக்க முடியும்?
ம். இல்லை, இது ஏன் இப்போ நான் முன்னாடியே நடந்திருந்தா கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தனால தான் கேட்க வேண்டியதாகிடுச்சு. பொதுவாக ஒரு 3 பேர் வனிதா, வாணி, ஸ்ரீ இதெல்லாம் ஒரு வீல ஆரம்பித்த பேர்களை வச்சுட்டு இவர்கள் ரொம்ப என்ன சொல்கிறது கோபக்காரராக இருப்பாங்க, இவங்களுக்கு வந்து அகங்காரம் அதிகமாக இருக்கும், ஆணவம் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ விளக்கிடுவோம் அது, ஏன்னா இது ரொம்ப நாளாக கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு, விளக்கிடுவோம் தான் அதை கேட்டோம். அதே மாதிரி இந்த வீ பேர் கொண்டவங்க வனிதா, வாணி இந்த பேர் கொண்டவங்களாம் அகங்காரம் ஆணவமாக இருப்பாங்களா என்ன?
வசந்தன் ஐயா கூட தான் வீல் ஆரம்பிக்கிறவர். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இது முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அவங்க வந்து ரிஷபராசி ரோஹி நட்சத்திரம்னு.
நான் ஒரு வருஷத்தில் இருப்பாங்க.
வசந்தன் ஐயாவும் ரிஷபராசி ரோஹி நட்சத்திரம் தான். இந்த வானால வந்தவங்க பாசமானவர் தான் அவர்.
ம்
இப்போ எல்லாருமே அகங்காரமாக இருப்பாங்க அப்படின்னு வந்தால் எப்படி அது?
ம் ம்
எவ்வளோ பெரிய மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய சாதனையாளர்கள்லாம் அதில் இருக்கிறாங்க. இந்த வாழை வந்துட்டாலே அவன் கதை முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன தான் இருக்குது உலகத்தில்?
ம் ம் ம்.
இன்னும் பெயர்கள் இருக்குது, அந்த பெயர்களை உருவாக்கின கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகங்களோட வலு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு சார்.
அதை பார்க்குற கோச்சாரம் எல்லாமே இருக்குல்ல, அடங்கியிருக்குல்ல.
இப்படி சொல்கிறதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள்.
ம் ம் ம்.
சாப்பிட்டீங்களா, நான் சாப்பிட்டேன்ற மாதிரி தான். மற்றபடி அதுக்குண்டான எந்த விதமான நிகழ்ச்சியும் நடக்காது. அதில்
மனிதர்களுக்கு பார்த்தாச்சு, தெய்வங்களுக்கு பார்த்தாச்சு, கிரகங்கள் பேர் கொடுக்குதுங்கிறது. இப்போ ஜடப்பொருள்களுக்கும் கிரகங்கள் தானே பேர் கொடுத்துருக்கோம்.
ஜட பொருட்களுக்கு கிரகம் பேர் கொடுக்கறது மாத்திரமல்ல, அந்த பொருளை உருவாக்குறதே கிரகங்கள் தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போது கிரகங்களில் சூரியனும் சனியும் எடுத்துக்குவோம்.
ம்
சூரியனும் சனியும் சேர்ந்து என்ன பொருட்களை உருவாக்கும்? சூரியன்னா சுலோட்சணம்னு பேர்.
ம் ம்
சுலோட்சணம்னா என்ன தெரியுங்களா? இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் தெரியணும், கண்ணாடி போல்.
ம் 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 ம்
அது கண்ணாடி தான் அது. அப்போ மிரர், அப்போ அந்த மிரரை தான் சூரியன்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ சூரியனும் சனியும் சேரும் பொழுது அது ஒரு மிரராக கண்ணாடியாக உருவாகுது, அல்லது உடைத்து நம்ம பயன்படுத்துறதுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதற்கு இந்த சூரியனும் சனியும் தேவைப்படுது. இதில் புதனும் உள்ள சம்பந்தப்படுது. எப்படி தெரியுங்களா?
கண்ணாடியோட நிறம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்கய்யா.
கண்ணாடியின் உண்மையான நிறம் எல்லாரும் வெள்ளை டிரான்ஸ்பரண்ட்டுன்னுவோம்.
ம்.
ஆனால் கண்ணாடியோட உண்மையான நிறம் பச்சை.
பச்சை. ம்.
இது சயின்டிஃபிக்காகவே அதுதான் அதனுடைய நிறம். நீங்கள் கூகுளில் கூட தட்டி பார்த்துக்கலாம். எப்படி நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது? கண்ணாடியை நிறைய வெட்டி ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வச்சுட்டு சைட்லேருந்து பாருங்கள், அதனுடைய பச்சை நிறம் தெரியும்.
ம். ம்.
அப்போது எந்த கிரகத்தை உருவாக்குனாலும், எந்த கிரகங்கள் வந்து அது வேலை செஞ்சாலும், பொருட்கள் உருவானாலும் அங்கே புதனும் அதிசூட்சமமாக உள்ளே இருந்து வேலை பார்ப்பார்.
ம். ம்.
அப்போது ஒரு பொருள் உருவாகுதுன்னா அந்த இடத்துல புதனும் வேலை செய்வார்.
ம்.
மற்ற கிரகங்களும் அந்த பொருளை சேர்த்து உருவாக்கும்.
ம். ம்.
இப்போ சூரியன் சனிக்கு அந்த பொருள்னு சொல்கிறோம். இது போல் சனிச்சந்திரனுக்கு இருக்குது, சனி செவ்வாய்க்கு இருக்குது, சனி புதனுக்கு இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்குமே பொருட்கள் இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ 3 கிரகங்கள் காம்பினேஷனுக்கு ஒரு பொருள் இருக்குது.
ம்.
நிறைய பொருட்களும் இருக்குது, தாவரங்கள் இருக்குது, மூலிகைகள் இருக்குது.
ம்.
இந்த மூலிகைகளை கொண்டு பல காரியங்கள் சாதிக்கலாம்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். சாதாரண பொருள் தான் நிலக்கரி.
ஆமாம், நிலக்கரி.
நிலக்கரின்றது சனியினுடைய அம்சம். இந்த சனியினுடைய அம்சம்னா அது வந்து மினரல் அது இல்லைங்களா?
ம். ஆமாம்.
இப்போது சனியினோட அம்சம் இதை வச்சு நிறைய காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
ம். ம்.
எப்படி? மற்ற கிரகங்களுடைய நிறமும் இந்த ஒரே நிலக்கரியை கொண்டு நம்ம பல காரியங்கள் சாதிக்கலாம்.
சூப்பர் சார், சொல்லுங்கள் சார், நம்ம நேரில் சொல்லுங்கள்.
ஆமாம், பணம் சம்பாதிக்கணும், பணம் நிறையா வேணும், பணமே இல்லை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
ரொம்ப சுலபம். இதுக்கு ஒரு சின்ன தாந்திரிக் பரிகாரம் மாதிரி தான். ஆனால் இது கிரகங்களை கொண்டு செய்கிற ஒரு சாதாரண பரிகாரம் தான். பணம் வேணும், நீண்ட காலமாக வராத பணங்கள் இருக்குது, எனக்கு எப்படியாவது வசூல் பண்ணணும், நான் இழந்துட்டேன் பணத்தை, நான் போட்ட பணத்தை எப்படியாவது நான் மீட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ம். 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 ம்.
அவங்கெல்லாம் வெண்பட்டு துணி எடுத்து வச்சு அதில் ஒரு நிலக்கரி துண்டை வச்சு இதை முடித்து இதை ஒரு செம்பு பாத்திரத்துலேயோ ஒரு மூடி போட்ட ஒரு செம்பு டப்பாவிலையோ உள்ளே அடைச்சி, அடைக்கும் போது கொஞ்சோண்டு ஜவ்வாதும் அதில் போட்டு அடைச்சி நம்ம பீரோவில் வச்சுட்டோம் அப்படின்னா இழந்த பணமாக இருந்தாலும் சரி, புதுசாக செல்வம் வந்து சேரணுன்னாலும் சரி, அது உங்களை வந்து சேரும்.
ம். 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 ம்.
இது போல் ஒவ்வொரு நிறத்தை வச்சும் நிறைய காரியங்கள் செய்யலாம்,
ம். ஒவ்வொரு கிரகத்தை வச்சு நம்ம நிறைய காரியங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிலக்கரி வச்சு வேறு ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுங்களா ஐயா?
நிறைய பண்ணலாங்க.
ம்.
இப்போ மஞ்சள் துணி இருக்கு இல்லையா, மஞ்சள் துணியில் அதே நிலக்கரியை வச்சு முடிஞ்சு வச்சு அது நீங்கள் உங்களுடைய பீரோவில் அல்லது உங்களுடைய நிலப்பத்திரம் வச்சுருக்கிற இடத்துல அதை வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய நில மதிப்பு பன்மடங்கு ஏறும்.
ம். ம். பா.
அதே போல் நீங்கள் விற்கணும் ஒரு இடத்த அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இதை செஞ்சு உங்களுடைய பீரோவில் வச்சாலும் அந்த நிலமும் நல்ல விலைக்கு விற்பனையாகி அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணலாம்.
ம்.
ஒரு மஞ்சள் கலர் துணி, ஒரு நிலக்கரி, இது ரெண்டுமே பல வித்தைகளை செய்யும். இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் கிடைக்கும். நிலம் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிடைக்கும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த மஞ்சள் துணியில் ஒரு நிலக்கரி வச்சு அதையும் அவங்க வழிபட்டுட்டு வந்தாலோ அல்லது அவங்களுடைய தலையணை கடியில் வச்சுட்டு வந்தாலோ அதுவே அவங்களுக்கு சந்தான பிராப்தியும் சேர்த்து கொடுக்கும்.
ஒரு நிலக்கரியை வச்சே இவ்வளோ பரிகாரம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா ஒரு ஜடப்பொருள்னு சொன்னோம், பட் ஜடப்பொருளுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம பேசுறது வந்து கிரகங்கள் வந்து பேர்கள் கொடுக்குதுன்னு பார்த்தோம். அதே கிரகங்கள் வந்து நிறங்களுக்கும் அதான காரணமாக இருக்குங்க. இது வரும் காலத்தில் நிறையா பேசுவாங்க. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு வந்து விளக்கம் எழுதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
நன்றிங்க, வணக்கம்.